அடடடடா, உங்களுடைய குங்குமாதி ஆயில் என்னதாங்க அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் அவங்களுடைய ஃபீட்பேக்கை ஷேர் பண்றாங்க. அப்ளை பண்ணி ஒரு 2 வாரத்திலே ஸ்கின் அவ்வளோ க்ளோங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட மொத்தம் 10 இயற்கையான ப்ராடக்ட் இருக்கு. அந்த 10 ப்ராடக்ட்ல இந்த ப்ராடக்ட் ரெடி பண்ணுறதுக்கு தான் எனக்கு அவ்வளோ டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து 3 நாள் வேலை. மொத்தமாக கிட்டத்தட்ட ஒரு 26க்கும் மேற்பட்ட மூலிகைகள் எல்லாம் ஒரு நாள் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணீரை வந்து ஒரு நாள் இரவு முழுவதுமே இன்ஃப்யூஸ் பண்ணி எடுப்பேன். மறுநாள் இன்னும் கொஞ்சம் மூலிகைகள், ஆட்டுப்பால், நல்லெண்ணெய் இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு அப்படியே விட்டுறணும். அதுக்கு மறுநாள் அதை வந்து வடிகட்டி ரெடி பண்ணக்கூடியது தான் இந்த குங்குமாதி ஆயில். இது முழுக்க முழுக்க ஆயுர்வேத முறையில தயாரிக்கப்பட்டது. இந்த அளவுக்கு ரெடி பண்ணதை நீங்க பயன்படுத்தும் போது நல்லாவே ரிசல்ட் தெரியதானங்க செய்யும். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட் தாங்க கொடுக்கும். இது வந்து எதுக்காக முக்கியமா பயன்படுத்துறோம் அப்படின்னா, ஸ்கின்னை வந்து நல்லா க்ளோவாக்கும், கண் கருவளையம், 30 வயதானாலே கண் சுருக்கங்கள்லாம் இருக்கும்ல, அது மறைய செய்யும். melasma ன்னு சொல்லக்கூடிய டார்க் பிக்மெண்டேஷனை குறைக்கும். அவ்வளோ ஒரு சூப்பரான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வெப்சைட் அட்ரஸ்க்கோ வாட்ஸ்அப் நம்பருக்கோ மெசேஜ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கி.